எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, மகர லக்னத்து அன்பர்களே, ராசி மகரம், லக்னம் எதுவானாலும் நிச்சயமாக கடந்த ஐந்து வருடகால கஷ்டங்கள் தீருது என்று இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல செய்தியை கொண்டு வருகிறது. மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மிக மிக அதிர்ஷ்டங்கள் துவங்க ஆரம்பிக்கும். அப்படி என்றால் என்ன? அற்புதங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் வரும். அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். போர்க்களம் இனி பொற்காலமாக மாறுகிறது. தொடர்ந்து உங்களுடைய முயற்சியை கைவிடாது இருப்பதற்கு நான் கடந்த வருடங்களிலே பல பதிவுகளை உங்களுக்காக தந்திருக்கின்றேன். குறிப்பாக மகர ராசிக்கு. மகர ராசி அன்பர்களே, கிட்டத்தட்ட அந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்போது குரு பகவான் தனுசு ராசிக்குள் காலெடுத்து வைத்தாரோ அங்கு சனி பகவானோடு ஒரு இணைந்த ஒரு கூட்டணி, அது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சில மகர ராசி அன்பர்களுக்கு சரிவை நோக்கிய அந்த ஒரு உந்துதல், அந்த உந்துதல் என்பது ஒரு புஷிங். எப்படித்தான் நல்லவர்களாக இருந்தாலும் கூட ஒரு சிக்கலிலே சிக்க வைத்து ஒரு சதியை பின்னி விளையாடிய அந்த கிரக சூழ்நிலையிலிருந்து முழுவதுமாக விடை பெற்று வெளியேறி விடியலை காணக்கூடிய அற்புதத்தை இந்த குரு பெயர்ச்சி தருகிறது. நிச்சயமாக ஐந்து வருட காலமாக நீங்கள் சந்தித்து வந்திருந்த சோகங்களிலிருந்து, தேவையற்ற அவ பெயர்களிலிருந்து, ஏற்பட்ட தன விரயம், தேவையற்ற பண விரயத்திலிருந்து, தொழில் நஷ்டத்திலிருந்து, திருமணம் என்றால் அந்த திருமண வாழ்க்கையிலே ஏற்பட்ட இடர்பாடுகளிலே இருந்து, உங்களுடைய திருமணமாகி உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏற்பட்டிருந்த ஏதேனும் உடல்நல கோளாறோ அல்லது திருமண தடைகளோ அல்லது அவர்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை நோக்கிய பயணங்களிலே சில சறுக்கல்கள் இருந்திருந்தால் அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தருவதற்காக பஞ்சமஸ்தானத்திலே ஐந்தாம் இடத்திலே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனுடைய ஆட்சி வீடான அந்த சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபத்திலே குரு செல்கிறார். பெரும்பாலும் குருவும் சுக்கிரனும் எதிரிகள் என்று சொன்னாலும் கூட சுபத்துவத்தை அள்ளித்தரக்கூடிய வீடு மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்திலே, அதுவும் சுக்கிரனுடைய ஆட்சி வீடு. இந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியாக வருகிறார். இப்போது உங்களுடைய குழந்தைகளினுடைய வருமானம் பெருகக்கூடிய அமைப்பு இது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே தரும். பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்கள் இதுவரை கிடைக்கவில்லையே, எத்தனை கோயில்கள் சென்றாலும் அத்தனை கோயில்கள் வாயிலாகவும் ஏதேனும் ஒரு நற்பயனை பெற்றுவிடலாம் என்று அலைந்து திரிந்து அந்த அலைச்சலின் காரணமாக உடல் சோர்வுற்றதுதான் மிச்சமே, ஐயா எங்களுக்கு எந்த விதமான நற்பலனும் கிடைக்கவில்லையே என்று பலர் ஏங்கி தவிக்கக்கூடிய அந்த காலங்களிலே, அந்த பருவநிலைகளிலே மிகப்பெரிய மாற்றத்தை இந்த கிரகநிலை நிச்சயமாக உங்களுக்கு மாற்றத்தை தரும். அப்படி ஒரு அற்புதம். இந்த பதிவை உங்களுக்கு தரக்கூடிய சூழ்நிலை அந்த சமயம் எப்போது என்றால், நான் இதை பதிவு செய்வது என்பது மார்ச் மாதம் பத்தொன்பது இந்த காலகட்டத்திலே இந்த நாளில இரண்டாம் இடத்திலே மூன்று கிரகங்கள், மூன்றாம் இடத்திலே மூன்று கிரகங்கள். ஆகையினாலே சனி பகவானுடைய ஆட்சிநாதன் மூல திரிகோணம் ஏறி உங்களுக்கு கையிலே பணத்தை, பேங்க் பேலன்ஸை உயர்த்துவதற்கு எப்படியாவது முயற்சி செய்வார். நீண்ட நெடுகாலமாக விற்காமல் ஏதேனும் சிக்கித் தவித்த ஒரு நிலபுலம் விற்று உங்களுக்கு கையிலே பணத்தை போட்டுவிடக்கூடிய ஒரு அற்புதத்தை தரக்கூடிய காலம். உங்களுடைய பேச்சினுடைய அந்த தீவிரம், அந்த சாதுரியம், சில சமயத்திலே சூடான பேச்சு அடுத்தவர்களுடைய நெஞ்சத்திற்குள் சென்று கலக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகள், இப்போது அந்த வார்த்தைகளை தொடுத்து அம்பை வீசக்கூடிய அற்புதம், அதன் மூலமாக உங்களுக்கு அற்புத ஒரு சுகம், தன லாபம் தருவதற்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தை தரக்கூடிய நேரத்திலே இந்த பதிவை நான் உங்களுக்கு தருகிறேன். காலம் கருதி இடத்தார் செய்யின், அதாவது ஒரு காலத்தை அறிந்து அந்த காலத்திலே ஒரு விஷயத்தை செய்தால் வெற்றி தரும் என்று வள்ளுவர் சொல்லியிருப்பார். அதே போல்தான் ஒரு விஷயத்தை நல்லதாக சொல்ல வேண்டும் என்றாலும் கூட அந்த விஷயத்திற்கு நல்ல நேரத்தை தேர்ந்தெடுத்து சொல்வது என்பது மிக முக்கியம். வெற்றிகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்திலே சனி பகவான், செவ்வாய், சுக்கிரன் இணைந்து, மூன்றிலே ராகு, சூரியன், புதன் இணைந்திருக்கிறார். இந்த காலகட்டம் என்பது புதன் மூன்றாம் இடத்துல இருப்பது, அந்த புதனானவர் அங்கு நீச்சப்பட்டிருக்கிறார் என்று நினைத்தாலும் கூட சூரியன் புதன் இணைவு ராகுவோடு என்பது உங்களுடைய புத்தி தீவிரத்தின் மூலமாக சிக்கலிலிருந்து வெளிவருவதற்கான எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே மிகப்பெரிய ஏற்றம். மூன்றாம் இடத்தில் ராகுவோடு இணைந்திருக்கக்கூடிய, அதுவும் குருவினுடைய சுபத்துவ வீட்டிலே இணைந்திருக்கக்கூடிய இந்த கிரகங்கள் உங்களுடைய முயற்சிகளிலே மிகப்பெரிய திடீர் ஏற்றத்தை தரும். அதன் மூலமாக வெற்றிகளை தந்துவிடக்கூடிய சூழ்நிலையான மார்ச் பத்தொன்பது பதினெட்டு ஆகிய தேதிகளில் இந்த பதிவை உங்களுக்கு பதிந்து தந்திருக்கிறேன். ஆகையினால் சொல்லக்கூடிய விஷயத்திலே கிரகங்களின் அடிப்படையில இயற்கையாக அமையக்கூடிய சுபத்தன்மையை உங்களுக்கு எடுத்து கூறுகிறேன். தொடர்ந்து உங்களுக்காக பல பதிவுகளை உங்களுடைய நிலைகளிலே உற்சாகம் இல்லாமல் தாழ்ந்து விடக்கூடாது, சோகம் உங்களை கவ்விக்கொள்ளக்கூடாது என்று பல பதிவுகள் தந்திருக்கிறேன். ஆனால் இந்த பதிவு என்பது உங்களுக்கு கஷ்டங்கள் தீர்வதற்கான வாய்ப்புகளை தானாகவே அமைத்து தரக்கூடிய கிரகநிலை என்பது மிக மிக அற்புதம்.
சரி, இந்த குரு பெயர்ச்சி நடக்கக்கூடிய நாள் மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்போது தமிழ் வருடம் கூட புது வருடமாக பூத்து குலுங்கக்கூடிய இந்த குரோதி வருட சித்திரை மாதமாக அது அமையும். பதினெட்டாம் நாளாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு செவ்வாய் மிக அற்புதங்களை செய்வார். அப்படிப்பட்ட செவ்வாயினுடைய இந்த செவ்வாய்க்கிழமையில உங்களுடைய ராசியிலே சந்திரன் இருக்கும்போது இந்த குரு பெயர்ச்சி நடக்கிறது. இது ஒரு அற்புதம். அது மட்டுமல்ல, யோகம் கரணம் என்று எப்படி பார்த்தாலும் கூட கூட அருமையான ஒரு நாளிலே உத்திராடத்திலிருந்து திருவோணத்திற்கு சந்திரன் வரக்கூடிய சூழ்நிலை அந்த நாள். அந்த நாளிலே இந்த குருவினுடைய பெயர்ச்சி ராசி மாற்றம் மேஷத்தில் நான்காம் இடத்தில இருந்து நான்காம் இட குருவாக உங்களுடைய குடும்பத்தில ஏதேனும் எப்படி பார்த்தாலும் ஏதேனும் ஒரு சிக்கல், ஏதேனும் ஒரு தடை, ஏதேனும் ஒரு தாமதம் என்றிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது பூர்வ புண்ணியங்களை அற்புதமாய் அள்ளித்தரக்கூடிய ஒரு நிலை. திருமணம் என்றால் ஜெயிக்கும், காதல் வாழ்க்கை என்றால் வெற்றி பெறும். அதன் மூலமாக அதிகப்படியான லாபங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய கிரக நிலைகளை இந்த மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அற்புதமாய் அள்ளித்தருகிறது. அதோடு மட்டுமல்ல, உங்களுடைய குழந்தைகளினுடைய வேலை வாய்ப்பிலும் கூட தடைபட்டிருந்த விஷயங்களிலே இப்போது பண பலம் கூடக்கூடிய, மன திடம் உயரக்கூடிய ஒரு அற்புதம். அது மட்டுமல்ல, குருவினுடைய பார்வை இப்போது பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து உங்களுக்கு உங்களுடைய ராசியின் மீதே மாறுகிறது. குரு பன்னிரெண்டாம் இடத்திற்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த காலத்திலே செய்த அந்த சதி சதிராட்டங்கள் எல்லாம் மாறி இப்போது உங்களுக்கு நிம்மதியாக அவற்றிலிருந்து விடுபட்டு மிகப்பெரிய வெற்றியை நோக்கிய ஒரு காலகட்டத்தை உங்களுக்கு மாற்றி அமைக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து முழுக்க குரு பகவான் இந்த நிலையிலே உங்களுக்கு இருப்பார். இந்த நிலை என்பது உங்களுக்கு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு, நினைத்தது நடக்கக்கூடிய அமைப்பு. பல பூஜை பல கோவில்கள் சென்று பலன் இல்லை என்ற அந்த வருத்தப்பட்ட காலம் மாறுது என்று முதலிலே சொன்னேன். தடைகள் எல்லாம் பொடிபட்டு இப்போது வெற்றியை நோக்கிய உங்களுடைய அந்த கட்டமைப்பு என்பது விரிவாக்கம் கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஏதேனும் தடைபட்டிருந்த பொருட்கள் எல்லாம் இப்போது உங்களுக்கு விடுபட்டு உங்கள் கைக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கும். பணம் கொடுத்து வாங்க முடியவில்லை என்றிருந்த விஷயங்கள் எல்லாம் மாறி உங்களுக்கு கைகளுக்கு தானாகவே வந்து சேரக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரும். பாதச்சனி காலத்திலே பதக்கங்கள் கிடைக்கக்கூடிய அற்புத அமைப்பை இந்த குரு பெயர்ச்சி நிச்சயம் தருகிறது. தடைப்பட்ட வீடு கட்டக்கூடிய அமைப்பு என்றால் அந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பிலே இருந்த அந்த தடை இப்போது மாறும். எளிதாக கேட்ட கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு கூட வருகிறது.
ஐந்து வருடகால கஷ்டம் தீர்வது என்பது மட்டுமல்ல, இந்த நாளிலே தெளிவான ஒரு குரு பெயர்ச்சியாக அமைகிறது. எந்த கணக்கு எப்படி பார்த்தாலும் சரி, வாக்கு எப்படி பார்த்தாலும் கூட சித்திரை பதினெட்டு மே ஒன்று மாலை ஐந்து இருபது. திருக்கணிதப்படி பார்த்தாலும் கூட அதே நாள் சித்திரை பதினெட்டு மே ஒன்று மதியம் அளவிலே சில மணி நேர வித்தியாசம்தான் இந்த இருவேறு கணக்குகளிலே. எப்படி இருந்தாலும் குருவினுடைய பெயர்ச்சி அற்புதத்தை செய்கிறது என்பதற்காக சொல்கின்றேன். ஒரே ராசியில் வக்ரம் அஸ்தங்கதம் என்று இந்த ரிஷப ராசியிலே இருந்தாலும் கூட குரு பகவான் அங்கு எந்த நிலையிலும் நற்பலன்களை தருவார். உங்களுடைய சுய ஜாதகத்திலே குரு பலன் எப்படி இருந்தாலும் சரி, இந்த நிலை உங்களுக்கு ஒரு அற்புதத்தை தரும். அக்டோபர் ஒன்பது வக்கரமடைந்து பிப்ரவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே அந்த வக்ர நிவர்த்தி, கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாத கால வக்கரம் இருக்கும். இந்த வக்ர காலத்திலே உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையிலும் சற்று சில விஷயங்களிலே நீங்கள் பொறுமையை கையாளக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஆகையினால் இந்த வக்ர கால சமயத்திலே, அதாவது அக்டோபர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சற்று சில விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். தொடர் பதிவுகளிலே இணைந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து பெல் பட்டன் அழுத்தி இருக்கும் போது நிச்சயமாக அவ்வப்போது தரக்கூடிய பதிவுகள் உங்களை வந்து சேரும். ஆனால் இதுவரை உங்கள் பேச்சு எடுபடாமல் இருந்திருக்கும். அது இனிமேல் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு ஒரு மதிப்பு இருக்கும். குரு நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி. ஐந்தாம் இட குரு என்பது மிக மிக சிறப்பானது. ராசிக்கு, உங்களுடைய ராசிக்கு, மகர ராசிக்கு குருவினுடைய முழு சுபத்துவ பார்வை. நிச்சய வெற்றிகள் என்பது உங்களுக்கு குவியும். கவலைகளை விட்டு வேலைகளை துவங்குவது சிறப்பு. இது நடக்குமா நடக்காதா என்று ஒரு நல்ல வேலையை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் அது நடக்கும் நடக்காது என்று செய்தால் தான் தெரியும். செய்தால் நடக்கும். ஆகையினாலே செய்ய துவங்குங்கள். முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சியே செய்யாமல் இருந்தால் அது நடக்காத விஷயமாக இருக்கும். குரு முயற்சிகளுக்கு இப்போது லாபத்தை தர காத்திருக்கிறார். இப்போது மூத்தோர் வழியாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அண்ணன் அக்கா நிலையில இருப்பவர்கள் மூலமாக அன்பும் ஆதரவும் தானாகவே உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு. சோர்வுகள் காரணமாக ஏற்பட்டிருந்த தடை, உடல்நலக் கோளாறுகளால் ஏற்பட்டிருந்த தடையெல்லாம் நீங்கி நன்மை பெருகும். இல்லத்திலே நீண்ட நெடிய நாட்களாக தடைபட்டிருந்த திருமணம் என்பது நடப்பதற்கான அற்புதம், அது பலர் போற்ற அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு என்பதற்கும் பாதச்சனியிலே அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய ஒரு கிரக பெயர்ச்சி. மகரத்திற்கு குரு மூன்று மற்றும் பன்னிரண்டுக்கு அதிபதி. பல நிலைகளிலே நல்லது குறைத்தே செய்யக்கூடிய வாய்ப்பு என்றாலும் கூட இந்த குரு பெயர்ச்சி என்பது நல்லது மட்டுமே செய்யக்கூடிய அமைப்பு என்பதை மனதிலே கொண்டு செய்ய வேண்டும்.
சுப கிரகம் குரு ஐந்தில் வருவது என்பது மிக மிக அற்புத ராஜயோகம். ராகு குரு புதன் தசையிலே இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு மிக மிக சிறப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ராசியை குரு பார்ப்பது என்பது நிச்சயம் அற்புத ராஜயோகம். குரு ஒன்பதாம் இடம் பார்வை என்பது மேலும் சிறப்பு. ஒன்பதில் உள்ள கேது தரும் கெடுபலன்களை உங்களுக்கு தந்தை வழியாக வரக்கூடிய நன்மைகளை அல்லது உங்களுடைய இல்லத்து மூத்தோர் வழியாக வரக்கூடிய நன்மைகளை இந்த கேது ஏதேனும் நிலையிலே தடைபட்டு தடைபடுத்தி இருந்தால் அந்த தடைகளையும் உடைத்திருந்து நன்மைகளை அள்ளித் தருவதற்கு இந்த கேதுவின் மீது குருவினுடைய பார்வை ஒரு இடத்திற்கு இருக்கிறது. அந்த ஒரு வருட பார்வையின் மூலமாக பெருமளவிற்கு பாதிப்புகள் குறைகிறது. ஏழரை சனியினுடைய முழு கெடுபலனும் எப்படி இருந்தாலும் அது தவிடுபடியாக்கக்கூடிய அற்புத கிரக பயிற்சி என்று சொல்ல வேண்டும். வியாபாரத்திலே வெற்றி, மாணவர்களுக்கு கல்வியிலே நிச்சய வெற்றி. நினைத்தது அறுபது மார்க் என்றால் இப்போது தொண்ணூறு மதிப்பெண் வரும். தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் தான் வரும் என்றால் நூற்றுக்கு நூறு கிடைக்கக்கூடிய அற்புதம் நிகழும். குழந்தை வரம் என்பது நிச்சயமாக தானாகவே அமையும். மருத்துவம் பார்த்து அலைந்தும் ஏதும் எடுபடவில்லை என்று இருந்தவர்களுக்கு இப்போது நிச்சயம் எந்த விதமான பெரிய முயற்சிகள் இன்றி தானாகவே இந்த குழந்தை வரம் என்பது அமையும். குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு அற்புதத்தை நிகழ்த்துகிறது. குருவினுடைய காரணமாக திருமணம் யோகம் அல்லது சுபத்துவம் சுபம் என்பது எந்த காலகட்டத்திலே மகர ராசி என்பவர்களுக்கு தேதி வாரியாக அந்த குருவினுடைய பலம் எப்போது உயர்கிறது என்று தொடர் பதிவிலே தருகின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். குரு பெயர்ச்சியினுடைய அந்த குருபலம் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் மகர ராசியில எப்போது அமைகிறது என்பதை தொடர் பதிவுகளிலே அடுத்த பதிவிலே தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மகர ராசியில இருப்பின் அவர்களுக்கும் பகிருங்கள். நல்ல காலம் பிறக்கிறது என்ற செய்தியை ஷேர் செய்வது என்பது உங்களுக்கு மன மகிழ்ச்சி மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு தரக்கூடிய அந்த ஏற்ற நிலையை நீங்கள் அவர்களுக்கு ஒரு செய்தியாக தரும்போது அது உங்களுக்கு மேலும் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே பாக்கியங்களை அள்ளி சேர்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இணைந்திருங்கள். இது உங்களுடைய Bapu's Scientific Astrology. இதுவரை பொறுமையாக கேட்டமைக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.